dhanushோட ஐம்பதாவது படம் raayan எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவோட மிகப்பெரிய டாக்காகவே மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, dhanushோட ஐம்பதாவது படம் ஐம்பதாவது படம் அப்படின்னும் போதே அது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணிடும். அதுவும் dhanushே இந்த படத்தை இயக்குறாருன்னும் போது ஒரு பெரிய அளவில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உருவாயிருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணியிருக்கா இல்லையா, ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான படமாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இது ஒரு அண்ணன் தம்பிகளுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சிக்கல் பிடுங்கல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ரெண்டு கேங்குக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு கேங் வார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ தனிப்பட்ட முறையில் dhanush அவர்கள் எதையெல்லாம் இழக்கிறாரு, எந்த துரோகங்கள்லாம் சந்திக்கிறாரு, கடைசியாக அவர் வின் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோட மொத்த கதை. ஏன் நான் அந்த கதையை இவ்வளோ சுருக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் படம் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு பல இடங்களில் ட்விஸ்ட் இருக்கும், டேர்ன்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் சொல்லிட்டா உங்களுக்கு படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை மட்டும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தோட ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் இதில் எது ரொம்ப ப்ளஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா dhanushோட ஸ்க்ரீன் பிளே தான். இதுக்கு முன்னாடி பார்த்தா பவர் பாண்டி ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக இருந்துச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் ட்ராமாவாக இருந்துச்சு. ஆக்ஷன் ட்ராமாவுக்கு மிக முக்கியமாக இருக்குது ஸ்க்ரீன் பிளே தான். அதை ரொம்ப dhanush ரொம்ப அழகாகவே வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. ஒரு நிமிஷம் கூட மொபைல் பார்க்க விடாமல் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போனது தான் இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி அவர் சூஸ் பண்ண அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்துச்சு. dhanushல ஆரம்பிச்சு இருக்கக்கூடிய துஷாராவாக இருக்கட்டும், காளிதாஸ் ஜெயராமா இருக்கட்டும், சந்தீப்பா இருக்கட்டும், அபர்ணா பாலமுரளியா இருக்கட்டும், பிரகாஷ்ராஜ், எஸ் ஜே சூர்யா, இது எல்லாருமே வந்துட்டு அவங்க ரோலை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இதில் யாரையும் தனிப்பட்டு குறிப்பிட்டு உங்க பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி நம்ம பெரிய பாயோட சம்பவம், அதாவது ஏஆர் ரஹ்மான் அவர்கள் ரீசெண்டாக பேக்ரவுண்ட் ஸ்கோரில் ஏஆர் ரஹ்மான் ரொம்ப சொதப்பிட்டு இருக்காரு, பாடல்கள்லாம் பெரிய அளவில் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு நெத்தி அடி கொடுக்குற மாதிரி முழுக்க முழுக்க மனுஷன் மிரட்டி விட்டுருக்காரு. அதாவது dhanushக்கு ஒரு பிஜிஎம், பிரகாஷ்ராஜுக்கு ஒரு பிஜிஎம், அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு பிஜிஎம், இப்படி தனித்தனியாக போட்டு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த படத்தில் செம்மையாக கொடுக்கறதுக்கு மிக முக்கியமாக இருந்தது ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான். அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ நேர்த்தியாக, அவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. ஒட்டுமொத்தமாக அது ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த படம் ஈர்க்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் உள்ள படம் அப்படிங்கிறனால ஃபேமிலி வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. But Kalanithi Maran A certificate கொடுத்தாலும் பரவாயில்ல, அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க, எந்த சீனையும் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த படத்தில் இருக்கு. ஒரு சீன் கூட இதில் போர் அடிக்குது, அடுத்து என்ன வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்றது இல்லாமல் எல்லா சீன்லையும் கைத்தட்டி என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் படத்தை பேக் பண்ணியிருக்காரு dhanush அவர்கள். குறிப்பிட்டு மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சீன் அப்படின்னா அது கண்டிப்பாக இன்டர்வல் பிளாக்காக தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வேற லெவலில் ஒரு இன்டர்வல் பிளாக் இருக்குது படத்தில். இதே மாதிரி பல படங்களோட ரிவ்யூ தெரிஞ்சுக்கிறதுக்கும், சினிமா பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கும், தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.